ஒருத்தவங்க திருப்பூர், எங்கள் ஊர் பக்கத்தில், இப்போ நான் ஈரோட்டில் கிளினிக் வச்சுருக்கேன், எங்கள் ஊர் பக்கத்தில் திருப்பூர்லேருந்து ஒரு ஃபீமேல் கால் பண்ணாங்க. அவங்க ஆடிட்டரோட ஒய்ஃப். அவங்க கால் பண்ணி என்கிட்ட ரொம்ப thanks sir அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பரவாயில்லைங்க, எதுக்குங்க அந்த மாதிரி கேட்டேன். உங்களோட வீடியோவில் நீங்கள் நெக்குக்குன்னு ஒரு ஒம்பது எக்ஸசைஸ் சொல்லியிருந்தீங்க. அந்த ஒம்பது எக்ஸசைஸை நான் பண்ணி எனக்கு தலை சுத்தல், வாமிட் சென்சேஷன், கழுத்து வலி, ஒரு பக்க தலைவலி, மைக்ரைன், விரல் மரமரப்பு, கைவலி எல்லாமே சரியாயிடுச்சுன்னாங்க. சரியே ஆயிடுச்சாங்க அப்படின்னு கேட்டேன். ஆமாம் அப்படின்னாங்க. சுத்தமாக இல்லைங்களா? சுத்தமாக இல்லை அப்படின்னாங்க. எத்தனை நாள் பண்ணீங்க? ஒரு ஆறு ஏழு நாள் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உண்மையிலேயே இது நான் எதிர்பார்க்காதது. ஏன்னு கேட்டால், நான் ஒரு வாரம் ஒரு வாரம் டெய்லி ஒரு மணி நேரம் நூற்றுக்கணக்கான எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து இதே கழுத்து வலி, தலை சுத்தல், வாமிட் சென்சேஷன், கை விரல் மரமரப்பு இப்படி இருக்கிறது, அதாவது டிஸ்க் பல்ஜ், ஜவ்வு வீங்கினதோ ஜவ்வு விலகுனதோ, நரம்பு அழுத்திட்டு இருக்கிற பிரேக்கியல் நியூராலஜியாவோ இல்லை எலும்பு தேய்மானத்தையோ நான் க்யூர் பண்ணுறேன். அதை அப்படி சொல்லி கொடுத்து க்யூர் ஆகிறது எப்படி? ஒரு ஒம்பது எக்ஸசைஸ் சொல்லியிருக்கிறேன். இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, இப்போ வந்து நெக்கை இப்படி சுற்றுங்கன்னு நான் சொல்கிறேன், இப்படி சுற்றுங்கன்னு சொல்கிறேன். கழுத்தை நேராக வச்சு சுற்றுனா தான் அது ரொம்பவும் நல்லது. அதை வந்து நான் சிலர்லாம் என்கிட்ட நீங்கள் சொன்ன எக்ஸசைஸ் பண்ணுறோன்னு செஞ்சு காட்டுறப்ப கழுத்தை இப்படி வச்சுட்டு செஞ்சாங்க, இப்படி வச்சுட்டு செஞ்சாங்க, இல்லை குனிஞ்சிட்டு செய்கிறாங்க. என்ன ஆகுதுன்னா, அப்படி பண்ணுறப்போ அது அவ்வளோ சிறப்பாக இல்லை, நல்ல எஃபெக்ட் கிடைக்காது. ஸோ கழுத்தை நேராக வைக்கிறது, ஸ்டிஃப் இல்லாமல் ஸ்ட்ரெயிட்டாக வைக்கிறது, டில்ட் கூட ஆகாமல் இருக்கிறது, கண்ணாடி பார்த்து செய்யறது, இதெல்லாம் முக்கியம்னு நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஆனால் நான் நேரில் இதே விஷயத்த ஒரு தடவை இல்லைங்க, முப்பது நாற்பது தடவை சொன்னால் தான் கேட்குறாங்க பேஷண்ட்ஸு. அப்படிங்கிறப்ப அதே மாதிரி கண்ணாடியும் வச்சுக்கிறாங்க. கண்ணாடியை பார்த்துட்டு இப்படி தான் உட்காந்துருக்காங்க. ஏங்க கண்ணாடியை பார்த்துட்டு இப்படி நேராக தாங்க இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அந்த நேர்னா என்னன்னு கூட தெரியாமல் தான் இருக்குது. அதாவது ஏன் தெரியாமல் இருக்குன்னா, இங்கே ஸ்கோலியோசிஸ்னு அந்த ரைட் ஸ்கோலியோசிஸ்னு ரைட் சைடு இறங்குறதோ, லெஃப்ட் ஸ்கோலியோசிஸ் போஸ்டரோ கைஃபோசிஸோ இருக்கிறப்போ நம்ம ஸ்பைனல் கார்டில் சென்டர் ஆஃப் கிராவிட்டி வந்து மாறுது. எல் ஃபைவ் எஸ் ஒன்னில் உழுவாமல் கொஞ்சம் வேறு இடத்துல உழுவுது. அப்படி உழுவுறப்போ அவங்களுக்கு இது மாறுறதுனால அதை காம்பன்சேட் பண்ண இதை இப்படியோ இப்படியோ கொண்டு போயிடுறாங்க. அதை கொண்டு போகிறதுனால அவங்களுக்கு பார்க்கறதுக்கு கூட இதுதான் நேருன்னு தெரியுது. நான் அவங்கள நேர் பண்ணுறப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இது இல்லைங்க, இது இப்படி வளைஞ்சிருக்குங்க, நான் நேர் பண்ணுறப்போ இது வளைஞ்சிருக்குங்க அப்படிங்கிறாங்க. இல்லை அண்ணாந்து பார்த்து செய்கிறாங்க, நான் நேராக வாங்கன்னா குனிஞ்சு இருக்கிறேங்க, இல்லை குனிஞ்சு பார்த்து செய்கிறாங்க, மேலே வாங்கன்னா மேலே இருக்குங்க. இப்படி நேரில் ஒரு மனுஷன் உட்கார்ந்து அந்த இதில் சொல்லித்தர்றப்பவே வீடியோ காலில், வாட்ஸ்அப் வீடியோ காலில், இல்லை வேறு மோடில் ஜூம், கூகுள் மீட், இல்லை போட்டிம், இதில் சொல்லித்தரப்பவே என்ன ஆகுதுன்னா, ஐஎம்ஓ இந்த மாதிரி சொல்லித்தரப்பவே அவ்வளோ அதாவது கரெக்ட் இல்லை அப்படின்னு கரெக்டாக அதை புரிய வைக்கிறதுக்கு டைம் ஆகுது. அப்படி இருக்கிறப்போ இந்த வீடியோ போட்டு அதில் எப்படி க்யூர் ஆவாங்க அப்படின்னு நான் ரொம்ப நாள் இந்த மாதிரி வீடியோவை சுத்தமாக போடக்கூடாதுன்னு இருந்தேன். ஆனாலும் எக்ஸசைஸ் போடுங்க, நீங்கள் வந்து எல்லாத்த பற்றி சொல்கிறீங்க, ஆனால் எங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி எக்ஸசைஸ் போடுங்கன்னு சொல்கிறீங்க, உண்மை. அதனால் நான் போட்டுட்டேன். இப்போ போட ஆரம்பிச்சிட்டேன் எக்ஸசைஸ். ஒரு எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லி கொடுத்து, ஏன்னா ரீல்ஸ் வந்து முப்பது செகண்ட் தான் போடணும். முப்பது செகண்டில் எப்படி நான் சில எக்ஸசைஸ் சொல்லி தருவேன்? ஒரு எக்ஸசைஸ் சொல்கிறதுக்கு தான் அங்கே நேரம் இருக்குது. அப்படியெல்லாம் சொல்லி போட்டிருக்கிறேன். அதில் க்யூர் ஆகணுன்னா பர்ஃபெக்டாக செய்யணும். செஞ்சால் அதில் க்யூரெல்லாம் ஆகிடுமா என்னன்னு தெரியல. ஒரு எக்ஸசைஸ், மூணு எக்ஸசைஸ், ஒம்பது எக்ஸசைஸ், நாலு எக்ஸசைஸில் ஆனால் ஃபார் பெட்டராக இருக்க மாட்டிருக்கு, இல்லை லிட்டில் பிட் பெட்டராக இருக்க மாட்டிருக்கு. ஆனால் இந்த மாதிரி பாசிட்டிவ் ரிவ்யூ வர்றப்போ சரி இனிமேல் கொஞ்சம் நல்லா சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து போடலாம் அப்படி நிறைய பேர் ஃபோன் பண்ணி நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னா எல்லா எக்ஸசைசஸை இந்த மாதிரி ஷார்ட் வீடியோஸாக போடலாம் அப்படின்னு முடிவுக்கு வந்தேன். ஸோ அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அவங்கக்கிட்ட நானும் மூணு நாலு தடவை கேட்டேன், உண்மையிலேயே குறைஞ்சிச்சாங்க, வெறும் வீடியோ பார்த்து செஞ்சு டோட்டலாக இந்த சிம்டம் எல்லாம் போயிடுச்சா அப்படின்னு. அவங்க எகைன் அண்ட் எகைன் ஆமாம் சார் போயிடுச்சு, எனக்கு ரொம்ப thanks sir அப்படின்னாங்க. இப்போது அது எனக்கு மகிழ்ச்சி தான். அந்த மாதிரி நடந்திருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், இல்லைன்னா ரைட்டிங்கில் எழுதுங்க. அந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு அந்த மாதிரி என்னோடய எக்ஸசைஸில் வலி போயிருந்ததுன்னா அப்போ நான் ஷார்ட் வீடியோஸ்லேயே போகுதுன்னு கண்டுபிடிச்சி அந்த மாதிரி ஒரு ஆன்லைன் செஷன் வர முடியாதவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கட்டும்ன்ட்டு இன்னும் நிறையா அந்த மாதிரி வீடியோஸ் நான் போடுறேங்க. இது வந்து ஒரு நல்ல மகிழ்ச்சி. அந்த ஃபோன் பண்ணி சொன்னவங்களுக்கு ரொம்ப thanks, ஆடிட்டரோட ஒய்ஃபுக்கு திருப்பூர். அண்டு அவங்க இன்னும் கோ இதுலேயே இந்த எக்ஸசைஸ்லேயே பெர்மனண்ட்டாக க்யூர் ஆகி நல்லா இருக்கணும். அப்படி இல்லை திரும்ப வலி வந்துருச்சுன்னா அவங்க திரும்ப என்கிட்ட டவுட்ஸ் கேட்டுக்கலாம், இல்லைன்னா உண்மையிலேயே ஏழு மணி நேரம் செஷன் எதுவும் எடுத்துக்கலாம், இல்லை ஒன் டூ த்ரீ ஹவர்ஸ்னு வரலாம். இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ போட்டேன். இது மாதிரி ஃப்ரீ ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். நான் பிரகாஷ் ஃபிசியோதெரபிஸ்ட்.